Praise the Lord. எபேசியர் 2:12-13 வசனங்கள்ல, அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். பாருங்க, ஏசப்பா சிலுவையில் அறைந்ததன் நிமித்தமாக இப்பேற்பட்ட ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். முன்ன, அதாவது ஏசப்பா ஏசுசாமி சிலுவையில் அறையிறதுக்கு முன்னதாக யூதர்கள் மட்டும்தான் தேவனுடைய ஜனங்கள், இஸ்ரவேலர்கள் மட்டும்தான் தேவனுடைய ஜனங்கள் எண்ணப்பட்டார்கள். அப்போ தேவன் அருளுகிற சகல ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு தான் வந்து சேர்ந்தது. ஆனா ஏசப்பா எப்போ ஒட்டுமொத்த உலகத்தின் பாவத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டாரோ அப்பவே எல்லா பிரிவினைகளும் அகற்றப்பட்டது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்ல, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்ல, எல்லாமே கிறிஸ்துவுக்குள் சமமானவர்களாய் மாறிவிட்டோம். நாம புறஜாதியாய் ஒரு காலத்துல இருந்தோம், அந்நியர்களாய் இருந்தோம், தேவன் அல்லாதவர்களாய் இருந்தோம். ஆனா இப்போ ஏசப்பா சிலுவையில் அறையுண்டப்பட்டது நிமித்தமாக அவருக்குள்ள நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். அவருக்குள்ள எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு வந்து சேருகிறது. சுகம், ஆரோக்கியம், ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், ஞானம், அறிவு, புத்தி, ஆண்டவர் என்னெல்லாம் எல்லாருக்கும் தராரோ, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தராரோ, இந்த வேதத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் என்று குறிப்பிடப்பட்ட சகல ஆசீர்வாதங்களும் நமக்கு அப்ளை ஆகுங்க. ஏன் அப்படின்னா அவர் ஒரே தரம் சிலுவை பலியானது நிமித்தமா எல்லாவற்றையும் கர்த்தர் எல்லா பிரிவினைகளையும் அகற்றி போட்டு நம்மை தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றிவிட்டார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் பெறத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதனால ஒரு காலத்துல தூரமா இருந்தோம், இப்போ தேவனுடைய பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் அவருக்கு சமீபமாயிட்டோம். God bless you all.